தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கம். சனி peyarchi, வக்கர peyarchi ரெண்டுக்கும் என்ன டிஃபரெண்ட்? சனி peyarchi அப்படிங்கிறது 2.5 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும். வக்கர peyarchi அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சனியுடைய இடத்துல இருந்து 5வது வீட்டுல சூரியன் வருவது வக்கர காலம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டார்ட் ஆகும். சனிக்கு 9வது வீட்டுல மறுபடியும் திரும்பியும் வந்து சூரிய பகவான் போறப்ப வக்கர நிவர்த்தி சனி பகவான் பெறுவார். அப்போ இந்த காலம் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை நடந்துருது. அப்போ இந்த டைம் பீரியட்ல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு சனி வக்ரம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு 8வது வீட்டுல சனி கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு வர்றார். கிட்டத்தட்ட இந்த காலத்துல மறுபடியும் திருப்பி அவட்டத்துக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட வர்றப்போ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அந்த பயிற்சிங்கிறது நடக்கும். அப்ப இது என்ன அப்படின்னா, அதீதமான மன உளைச்சல், அதீதமான கவன இழப்பு, அதீதமான நிறைய சிக்கல்களை நிறைய சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. அது இந்த காலகட்டம் அல்ல, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்ப ஜூன் 28, 29, இப்போ கிட்டத்தட்ட இதுல இருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த டைம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 139 நாள். இந்த மாறுமா நம்முடைய மாற்றம், வாழ்க்கை மாறுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த மாதிரியான காலங்கள்ல உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அந்த தடை தடுமாற்றத்தை பத்தி பேசணும் அப்படின்னா அதிகமா சொல்லலாம், நிறைய நஷ்டங்களை தான் சந்திச்சிருக்கீங்க. கடன் அப்படிங்கிறது அதிகமாகி போச்சு. இன்னைக்கு சம்மந்தம் இல்லாத சிக்கல்களையும் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். யாருக்கோ நம்ம வந்து போய் பேச போய் இன்னைக்கு நமக்கு வேற பக்கம் சிக்கல் வந்து இன்னைக்கு வீட்டளவில் நிம்மதி இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறோம். அதே மாதிரி நல்லது நினைச்சு போய் இன்னைக்கு கெட்டதுல வந்து உட்காரக்கூடிய சூழல் ஏற்பட்டு இருக்குது. அதிகப்படியா வேறவங்களுடைய சிக்கல் தான் இப்ப நீங்க பெரிய பாரம் மாதிரி, கிட்டத்தட்ட என்னால் ஒரு 10 கிலோ வெயிட்டு தூக்க முடியும் நடந்த இடத்துல நீங்க 100 கிலோ வெயிட்டை தூக்கி நிக்கிறீங்க. அப்புறம் எப்படி இருக்கும்? நிம்மதி இருக்குமா? இருக்காது. சந்தோஷம் இருக்குமா? இருக்காது. அப்ப இப்பேற்பட்ட சூழல் இந்த அஷ்டமச்சனி காலங்கள் எல்லாருக்கும் நடக்கிறது தான். பம்பு வழக்கு பிரச்சனை எல்லாத்துக்கும் வர்றதுதான். ஆனா இந்த வக்ர நிவர்த்தி, வக்ர காலம் அப்படிங்கிறதுலயும் என்ன இப்ப சிறப்பு இந்த வக்ர டைம் அப்படின்னா, ஆக்கம் அழிவு ரெண்டுமே இருக்கும் சனியை பொறுத்த வரைக்கும். வேணும்னா அப்படியே உங்களுக்கு வந்து பாசிட்டிவா அந்த வக்ர காலங்கள்ல சனி வக்ரம் மட்டும் நெகட்டிவ் பிளானட், வேணும்னா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப் கட்டாயமா கிடைக்கும். அப்ப இந்த மாதிரியான சூழல்ல வம்பு வழக்குகள் சரியாகும். வர முடியாத ரொம்ப நாள் வந்து தடைப்பட்ட பணம் வந்து சேரும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பணங்க நான் என்னால் கொடுக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலத்துல கொடுக்கறதுக்கான வழி பிறக்கும். பிசினஸ்ல இருந்த தோய்வுகள் சரியாகி புதிய உத்திகள், புதிய விஷயங்கள் கையாண்டு அந்த பிசினஸ் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போவீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெண்ணால பிரச்சனை, ஆணால பிரச்சனை இருந்ததெல்லாம் சரியாகும். தேவையில்லாத குடும்பத்துக்குள்ள மூன்றாம் நபரால் ஏற்பட்ட பிரச்சனைகள், கலகங்கள் சரியாகும். பிசினஸ் ஒரு பக்கம் நல்லா போகும், ஃபேமிலி ஒரு பக்கம் நல்லா போகும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களா இருந்த மனக்கசப்புகள், உறவினர்கள் இருந்த பகைகள்லாம் சரியாகும். சத்துருக்களுடைய பகைகள்லாம் சரியாகும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்கள்லாம் ரொம்ப நல்ல முறையில கிடைக்கும் உங்களுக்கு. என்னால ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்கேங்க, ஆனா எனக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு வகையில எனக்கு வந்து தடுமாற்றமா இருக்குன்னு சொல்லவங்களுக்கு ஒரு தடைகள் சரியாகிறத நீங்க உணர்வீங்க. அதே மாதிரி வேலை இழந்து வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கும், அயல்நாடு தொடர்பு, அயல்நாடை சார்ந்த வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கும், கல்வி சார்ந்த விஷயங்கள்ல தடைபட்டு இருக்கிறவங்களுக்கு கல்வி ரீதியான ஒரு நல்ல தடை விலகி நல்ல இடத்துல ஒரு காலேஜ் கிடைக்கிறது, அல்லது மேல் படிப்பு படிக்கிறதுக்கான சப்போர்ட் கிடைக்கிறது. இல்லைங்க எனக்கு இந்த அளவுக்கான லோன் கிடைச்சாதான் என்னால் வெளிநாடு போக முடியும் நினைக்கிறவங்க லோன் கிடைக்காம தடைபட்டு இருந்தது அப்படின்னா அந்த லோன் தடைகள் சரியாகிறதுக்கும், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுக்கும். இருந்தாலும் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, திட்டமிடலும் கவனமும் நிதானமும் ரொம்ப கடுமையான முயற்சியும் கட்டாயம் இந்த காலகட்டங்கள்ல வேண்டுங்க. அதே மாதிரி வந்து ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். அடுத்தவங்களை வச்சு நீங்க எதையுமே முன்னிறுத்தி வீட்டில் பேசாதீங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தெரியாம ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷயத்த வீட்டுல முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சொல்ல பாருங்க. ஏன்னா நீங்க எதெல்லாம் மறைக்கிறீங்களோ, எதெல்லாம் சொல்லாம இருக்கீங்களோ அதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கிட்டத்தட்ட இப்ப இந்த காலகட்டத்துல 4-5 மாசம் கடந்துருவீங்க. ஆனா அடுத்த வருஷம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு நவம்பருக்கு பிறகு. அதனால அதெல்லாம் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாமா, திருமண தடை ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா இப்போ லாபத்துல குரு இருக்கார், கண்டிப்பா திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த வக்கர காலங்களில் கண்டிப்பா நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குழந்தை பேருக்கு முயற்சி பண்ண குழந்தை பிறப்புக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள்ல கல்வி சார்ந்த விஷயங்களுக்கும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை நம்ம பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த வக்கர பயிற்சி உங்களுக்கு ஒரு ஆக்கத்தையும் நல்ல மாற்றத்தையும் தான் கொடுக்கும் போது தைரியமா இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி டீட்டெயிலா நீங்க பாத்தீங்க. சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாறுதல்ல கொடுக்குமா அப்படின்னா ஆக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும், பழிவும் சிலருக்கு இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டுக்குமே நியூட்ரல் தான் இந்த சனி வக்ர பயிற்சி. அதனால பெரிய குழப்பங்கள் ஆயிக்க வேண்டாம். இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுடைய சுய ஜாதகங்களையும் நீங்க கண்டிப்பா செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட திசா புத்தி, உங்களுடைய யோக பலன் எந்த அளவுக்கு இருக்கு, வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, பிசினஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், எனக்கு அடிக்கடி எப்போ பார்த்தாலும் ஏதாவது வீட்டுல பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்ல நீங்க உங்க சுய ஜாதகங்களையும் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடு, அதுக்கு தகுந்த பரிகாரங்கள், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை நீங்க தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமும் வாய்ப்புகள் ஏற்பட போகுது. அதனால இதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தெளிவா பாக்குறது. ஜாதகம் இல்லாம இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் வந்து பிரசன்னங்கிற ஒரு வழிமுறையும் இருக்கு, பேர் பிரசனம் இருக்கு, தேவ பிரசனம் இருக்கு, ஆதிக்க பிரசனம் சொல்லி பிரசனங்கள் நிறைய இருக்கு.
அதன் அடிப்படையிலும் கூட உங்களுடைய இந்த நேரம் எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்குன்னு கூட நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு அதுக்கான வழிகளையும் நம்ம தேடலாம். நீங்க உங்க சுய ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா நம்ம ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இல்லைங்க நான் நேரில் வரலாம்னு இருக்கேன், எங்க வரணுங்க அப்படின்னீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல நம்முடைய ஆஃபீஸ் இருக்கு. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலாக பார்த்துட்டு அடுத்த கட்ட வழிமுறை என்ன செய்யலாங்கிறது தெளிவா நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆக இது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை நான் சந்திச்சேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல நான் கண்டிப்பா சந்திக்கிறேன். நன்றி.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.